ஹலோ காய்ஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Coimbatore பார்த்தீங்கன்னா ஒரு 60 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் incubator நம்ம இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம். Coimbatore டிஸ்ட்ரிக்கு நம்ம இன்றைக்கி 60 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் incubator இந்த மாதிரி சேஃப்டியாக பேக் பண்ணி உள்ள லேமினேஷன் கவர் ஒட்டி இன்றைக்கி நம்ம சேஃப்டியாக நம்ம இப்போ பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு யாருக்கு incubator தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம அவங்க அட்ரஸ் எல்லாமே எழுதி ஒட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். Coimbatore பார்த்திங்கன்னா வேலம்பாடி இடத்துக்கு போகுது. Coimbatore வேலம்பாடி அப்படின்ற இடத்துக்கு போகுது. 60 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் incubator சண்டைக்கோழி பண்ணைக்காண்டி போகுது. இது பார்த்திங்கன்னா 200 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் incubator. இது நம்ம நேர்லேயே வந்து delivery எடுத்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. சிவகங்கையிலேருந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. 200 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷின் இது. இது 200 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் incubator. சேம் அதே கான்செப்டில் தான் நம்ம இதுவும் ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா எல்லாத்துக்குமே XM18 controller தான் யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இதோடைய upcoming video full review video already நம்ம யூடியூப் சேனலில் இப்போ அப்லோட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அது வரும். அந்த 60 முட்டை ஃபுல் வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோடைய ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், எந்த ஒரு வேலையும் இருக்காது. ஓகேங்களா? அதோடைய ஃபுல் வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது நம்ம இப்போ எப்போதும் போல் தான் எஸ்டி கொரியரில் நம்ம இன்றைக்கி கொரியரில் அனுப்பிச்சி வைக்க போகிறோம். Okay guys, thank you.